நம்ம raja anmeegam சார்பாக திருவிளக்கு பூஜை மிகவும் பிரம்மாண்டமாய் நம்ம Karukinil Amarnthaval கோவில்ல நடக்க போகுதுங்க. அதுவும் வெற்றிகரமான இரண்டாவது திருவிளக்கு பூஜை ரொம்ப சிறப்புடன் நடக்க போகுதுங்க. போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் ரொம்ப சிறப்பா இருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருவிளக்கு பூஜை அட்டன் பண்ணிருக்கீங்களாக்கா?
போன வருஷமே கலந்துருக்கேன்டா. நல்லா சிறப்பாக நடந்தது. இந்த வருஷமும் வந்திருக்கேன். கேள்விப்பட்டோடனே டோக்கன் போட்டேன். சிறப்பாக நடக்குதுன்னு கேள்விப்பட்டோன்னே நான் வந்திருக்கேன்டா. எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் சொல்லியிருக்கேன். 4 பேர் வந்திருக்காங்கடா, டோக்கன் போட்டிருக்காங்கடா.
ஓகேக்கா, இப்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க.
அம்மா பெற்றவாளே கருகில வந்த அம்மா கபூர தீபாதிபோ.
தாங்கி அம்மா
திரும்புடா, திரும்ப. ரெண்டாவது பாடுறேன், இங்க பாடுறேன், அங்க பார்த்து ஏற்றுறேன். ஏய் அங்க பாடுறேன்.
நான் இந்த வருஷம் தான் அந்த பூஜைக்கு வந்து கலந்துக்கு வந்திருக்கேன். எனக்கு பூஜை நடக்கிற வருஷம் வருஷம் நடக்க தெரியாது. இந்த வருஷம் தான் வந்து கலந்துருக்கு. ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. ராஜா அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
காஞ்சிபுரம் கருகிலமர்ந்த கோயில் வந்து விளக்கு பூஜை வந்து சிறப்பாக இருந்தது. ராஜா ஆன்மீகம் வந்து ரொம்ப thanks.
ஆடி மாதம் ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை விளக்கு பூஜை வச்சாங்க. ரொம்ப சிறப்பாகவே நடந்துச்சு கருகிலி அம்மன் கோவிலில். ரொம்ப எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த விளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டோம். சிறப்பாக நடந்துச்சு. ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வருஷ வருஷம் ராஜா ஆன்மீக சூப்பர் மார்க்கெட் மிகவும் அற்புதமான ஒரு பக்தி நிறைந்த ஒரு குத்து விளக்கு பூஜை நடத்துகிறாங்க. நாங்கள் வந்து ஒரு 5 ஃபேமிலியாக வருஷ வருஷம் நாங்கள் கலந்துக்கிறோம். இது ரொம்ப நல்ல வைப்பை கொடுக்குது. ஒரு பெரிய கடவுளோட நம்பிக்கையை, மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்குது நமக்கு. ராஜா ஆன்மீக சூப்பர் மார்க்கெட் செய்யும் அந்த அருமையான குத்து விளக்கு பூஜையை நம்ம வந்து கலந்து கொண்டு செஞ்சோம்னா நம்ம நம்பிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். கண்டிப்பாக நம்ம என்னென்னலாம் வேண்டுறோமோ அதெல்லாம் கடவுள் நமக்கு அனுகிரகத்தோட எல்லாத்தையும் நல்லதாக செஞ்சு தருவார். நாங்கள் எல்லாமே வந்து ராஜா ஆன்மீக சூப்பர் மார்க்கெட்டில் தான் நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். அங்கே பர்ச்சேஸ் பண்ணும்போது எங்களுக்கு வீட்டுக்கும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. எல்லாமே நல்ல விதமாக நடக்குது. ஸோ நீங்களும் ஒரு முறை ராஜா ஆன்மீக சூப்பர் மார்க்கெட்டுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையான ஒரு வைப் கிடைக்கும். Thank you.
ராஜா ஆன்மீகத்தில் நான் வந்து திருவிளக்கு பூஜை ஏற்றது ரொம்ப சந்தோஷம். ஆடி 1ஆம் தேதி எடுத்தது ரொம்ப சந்தோஷம். ஜனங்கள் மிக்க மகிழ்ச்சியோடு வராங்க. நான் அவங்க நினச்சது நடக்குது, எல்லாம் நினச்சது நடக்குது. இந்த கடவுள் பக்தி இருந்தால் தான் எது ஒன்றும் நடக்கும். ராஜா ஆன்மீகம் அவருக்கு ரொம்ப நன்றி.
திருவிளக்கு பூஜை ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு மன நிறைவாக இருந்தது. தெய்வம் வந்து அந்த அருள் வாக்கில் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
பூஜை நல்லா சிறப்பாக நடந்ததுங்க. நல்லா இருந்துச்சு. மனநிறைவாக இருந்தது. அம்மாவுடைய அருள் பெற்று நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிறோம்.
நாங்கள் ஃபஸ்ட் டைம் இதை வந்து பண்ணுறோம். விளக்கு பூஜை இதுக்கு முன்னாடி நாங்கள் பண்ணதில்லை. இந்த வாய்ப்பு கொடுத்த ராஜா ஆன்மீகத்துக்கு ரொம்ப நன்றி. இது நல்லபடியாக நடந்தது. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நன்றி.
ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மன் கோயிலில் கிடைக்கிறது ரொம்ப விசேஷம். முதல் வாரம் ஆன்மீக இதில் எல்லாம் கரெக்டாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு தேங்க்ஸுங்க.
நகரேஷு காஞ்சி, இந்த காஞ்சிமா நகரத்தில் எல்லாம் வல்ல அருள்மிகு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ Karukinil Amarnthaval ஆலயத்தில் இந்த விசேஷமாக ஏற்பாடு செய்யப்பட்ட ராஜா ஆன்மீக சூப்பர் மார்க்கெட் பிரைவேட் லிமிடெட் சார்பாக நடத்தப்பட்ட இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு எல்லா பக்தர்களுக்கும் எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க எல்லாம் வல்ல அம்பிகையை பிரார்த்தனை செய்கிறோம். இந்த நிகழ்ச்சியை மிகவும் சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்த ராஜா ஆன்மீகம் பிரைவேட் லிமிடெட் மற்றும் நிர்வாகத்திற்கும் இந்த நேரத்தில் மிகுந்த நன்றி. பக்தர்கள் அனைவரும் எல்லாம் வல்ல அம்பிகையின் அருள் பெறுமாறு பிரார்த்தனை செய்கிறோம்.